அன்னைக்கு ராத்திரி சரியாக அதிகாலை மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு ரெண்டு பேர் உயிரை கொடுத்து கேமை வந்து விளையாட்டுருக்காங்க. என்ன ஆனாலும் சரி இந்த கேமை விட்டு போகவே கூடாது, இதில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மதம் கொண்ட யானையாக ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரை பண்ணி அந்த கேமை வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு சாரி நைட்டு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆன கேமு அதிகாலை மூணு மணி கிட்டத்தட்ட மூன்றரை வரைக்குமே வந்து ஆகி போயிடுது. அவ்வளோ நேரம் ஆகியும் அவங்களால அந்த கேமை விட்டு போக மனசே இல்லை, ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற அந்த வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல தான் பெரிய ட்விஸ்ட்டு. என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு படத்தில் வந்து சந்தானமும் இன்னொருத்தன் ஒரு பக்கீர் தலையாட்டம் ரெண்டு பேரும் வந்து ஏட்டிக்கு போட்டியாக வந்து நின்று இருப்பாங்க. நீ போறியா நான் போறியா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து ஒரே இடத்துல வந்து நின்று இருப்பாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா அதிகாலை ஒரு அஞ்சு மணி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஆய் வந்துடும். திபு திபுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முறைச்சி முறைச்சி நிற்க வேணாடா ஓடி போயிடலாண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பாத்ரூம் வந்து ஓடி போயிடுவாங்க. அவங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட சண்டையை வந்து க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி தான் ராத்திரி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி அன்சிதா அப்படின்ற இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மஞ்சரியுடைய பொம்மையை வந்து கையில் வச்சுருக்காங்க. ஜாக்லின் அப்படின்ற இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தீபக்குடைய பொம்மையை கையில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மஞ்சரி கிட்ட ஜாக்லினுடைய பொம்மை இருக்குது. இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா நீண்ட நெடு நேரம் ஆகியுமே யாருமே அந்த பொம்மைகள் கையில் இருக்கக்கூடிய அந்த பொம்மைகளை எடுத்துகிட்டு போயிட்டு ரூமில் வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. மூணு பேருமே வந்து ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு இருக்காங்க. இவங்க அன்சிதாவை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தீபக்குடைய பொம்மை வந்து உள்ளே போகணும். ஆனால் தீபக்குடைய பொம்மை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஜாக்லின் கிட்ட வந்துருக்கு. ஜாக்லினுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா அவங்களுடைய பொம்மை வந்து உள்ளே போகணும், அதில் வந்து யார் அவங்க அவுட் ஆனாலும் அவங்களுக்கு அதை பற்றி வந்து கிடையாது. அதே மாதிரி மஞ்சருடைய எண்ணம் என்ன அப்படின்னா தன்னோட பொம்மை வந்து உள்ளே போகணுன்றது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. மற்றபடி யார் அவுட் ஆனாலும் அவங்களுக்கு அதை பற்றி வந்து எண்ணம் வந்து கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா மஞ்சரி வந்து ஒரு யோசிக்கிறாங்க, இது வந்து ரொம்ப நேரம் இழுக்கிற மாதிரி தெரியுது, வள வளன்னு இழுக்கிற மாதிரி தெரியுது, இது ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மஞ்சரி வந்து ஜாக்லின் கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து உன்னை நம்புகிறேன், நீ எனக்காக கடைசி வரையும் நிற்பேன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், அதனால் நான் உன் பொம்மையை வந்து உள்ளே வைக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் ஜாக்லினுடைய பொம்மையை வந்து நம்முடைய மஞ்சரி அவர்கள் வந்து வச்சுறாங்க. இந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. யார்? ஜாக்லின் இருக்காங்க, அதே மாதிரி அன்சிதாவும் இருக்காங்க. அன்சிதா கையில் யாரோட பொம்மை இருக்குது? மஞ்சரி பொம்மை இருக்குது. இந்த பக்கம் ஜாக்லின் கையில் யாரோட பொம்மை இருக்குது? தீபக்குடைய பொம்மை இருக்குது. அன்சிதா வந்து ஒரே ஒரு முடிவு தான், என்ன அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மஞ்சரி அப்படின்ற அந்த பொம்மை வந்து உள்ளே போகக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதே ஒரு தாட் தான். தீபக் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு விஷயமா இருந்தாலுமே அவங்க வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பொம்மை உள்ளே போகக்கூடாது, அதுக்காக தான் இந்த பொம்மையை வந்து நான் கையில் வந்து எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து இவங்ககிட்டே வந்து சொன்னாங்க, ஜாக்லின் கிட்டே, தயவு செஞ்சு நீங்கள் எடுத்து போய் தீபக்குடைய பொம்மையை வந்து வச்சிருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதா பார்த்தா எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஜாக்லின் வந்து எடுத்து போய் வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து ஜாக்லின் அந்த இடத்துல கொஞ்சம் வந்து நீ எனக்காக நின்னல, நான் உனக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப நேரமாக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னா நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆன கேமு காலையில் மூன்றரை ஆகி போச்சு. ரெண்டு பேருக்குமே வந்து ஒச்சா வந்து முட்டிக்கிச்சு. ப படு பயங்கரமாக வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒச்சா வந்து முட்டிக்கிச்சு. ஜாக்லின்னா கூட ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் பண்ணிட்டு படுத்துட்டாங்க. படுத்துட்டு அப்புறம் நாய் குலைச்சிட்டு எழுந்துக்கிட்டாங்க.
இந்த பக்கம் போனோம் அப்படின்னா அஞ்சிவாலை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. ரொம்ப நேரம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. காலையில் ஒரு மூணு மணி இருபது நிமிஷம் ஆகுது. ரொம்ப ட்ரை பண்ணியும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து முடியாமல் போயிடுது. அப்போ பவி வந்து பக்கத்தில் இருப்பாங்க. பவித்ரா வந்து பக்கத்தில் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, ஒன்றும் முடியல, நான் எழுந்தாவே போயிடும், லீக் ஆகிடும், டேங்க் வந்து உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. பிக் பாஸ்ஸு நீ வந்து கேமை நடத்துகிறன்றது ஓகே, ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அலோ பண்ணணும். இவர் என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, இவங்க பாத்ரூம் போய் ஏதாவது கேமிங் ஸ்ட்ராட்டஜி வந்து போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன நினச்சாரா என்னவோ நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அலோ வந்து பண்ணியிருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டைம் ரெஸ்ட் ரூம் போனீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து வெளியில் வந்துடும் அப்படின்ற அந்த மாதிரி சொன்னால் அது வந்து நல்லா இருக்காது. அது வந்து ஏதோ ஒரு கட்டளை போடுற மாதிரி இருக்குன்றதுனால அப்படின்னு நினச்சாரோ தெரியல, ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அது அது வந்து சரியில்லாத மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுச்சு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க அன்சிதா வந்து ஒரு கட்டம் வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தா அவங்களால வந்து முடியல, சுச்சா வந்து போயிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து சுச்சா போன மாதிரி தான் வந்து தெரியுது. என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டாக வந்து மூணு மணி இருபது நிமிஷம் வந்து காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க வந்து கொடையை வந்து பிடிச்சிட்டு நின்றுருப்பாங்க. கொடையை பிடிச்சி நின்றுருப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து ஒரு லுங்கி ஏதோ ஒன்று எடுத்து வந்து கொடுப்பாங்க, ஒரு வேஷ்டி மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நார்மலாக லெக்கின் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த லெக்கினுக்கு மேலே அந்த வேஷ்டியை வந்து கட்டிக்கிட்டு அப்புறமா திப்பு திப்புன்னு ஓடுவாங்க. மஞ்சரி பொம்மையை வந்து தூக்கி போட்டு ரெஸ்ட் ரூமில் வந்து போவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க லெக்கினில் தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல வந்து கொடை பிடிச்சிட்டு யாருமே வந்து இழுக்க கிடையாது. ஆனால் அவங்க எழுந்தாவே வெடிச்சிரும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஸோ யூரின் வந்து போயிருக்காங்கன்றத எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். அது வந்து தெரியக்கூடாது. அந்த அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு ஷார்ட் வந்து வரும். ஸோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேஸ்ட்டு கட்டிட்டு வேகமாக ஓடி போயிட்டு அந்த பொம்மையை வந்து உள்ளே வச்சுட்டு வந்தாங்க. அன்சிதா உள்ள அந்த இடத்துல யூரின் போயிருக்காங்கன்றது தான் ஒரு உண்மையான விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பொம்மையை வந்து வச்சுட்டு போனாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல அன்சிதா வந்து ரொம்ப பாராட்டணும். அவங்களுடைய அந்த கேமிங் அப்படின்னு பார்க்கும்போது சூப்பர் கேமிங். அதுவும் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பொம்மையை கை மாற்றக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறையெல்லாம் வந்து எடுத்துட்டார். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த பிக் பாஸ் அவ்வளோதான், இனிமேலுக்கு வந்து கேம் சுவாரஸ்யமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சிருந்தேன். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா இப்படி வச்சாலும் கேம் வந்து இந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து பார்க்க தோணுச்சு. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா காலையில் மூன்றரை வரைக்கும் கேம் வந்து போச்சு. ஒரு வழியாக அன்சிதா எட்டு போயிட்டு இவங்க மஞ்சரி பொம்மையை வந்து உள்ளே வச்சு விட்டாங்க. Because reason ஒரே ஒரு ரீசன் தான், மஞ்சரி வந்து பிடிக்காதுன்ற ஒரு காரணமாக இருந்தாலுமே அவங்களுக்கு யூரின் வந்துருச்சு, அதுதான் வந்து ஒரு ரீசன். அதேமாதிரி வெடிச்சிருச்சு, யூரின் டேங்க் வந்து வெடிச்சதுனால வேறு வழி இல்லாமல் அவங்க எட்டு போய் உள்ளே வச்சு அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நைட்டு ஜாக்லின் கையிலேருந்து தீபக் பொம்மையை வந்து அவுட் ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து தீபக் வந்து கேமில் வந்து கிடையாது, அவர் வந்து அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உருவாயிருக்கு. ஸோ இதில் வந்து யார் யார் இது வரைக்கும் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்னா, ராணுவ அவர்கள் வந்து அவுட் ஆயிருக்காங்க, அது ஒரு தீபக் அவர்கள் அவுட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து சவுண்ட் அவர்கள்லாம் வந்து அவுட் ஆயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட மூணு பேர் வரைக்கும் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ அன்சிதா வந்து பாராட்டணும். ஆனால் யூரின் போகிற வரைக்கும் உட்காந்துருந்தது கொஞ்சம் வந்து ஓவராக தான் தெரியுது. அந்தளவுக்கு கட்சிருக்கக்கூடிய பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது பாராட்டாமல் இருக்கவும் முடியல. ஜாக்லின் வந்து யூரின் வந்துச்சு, ஆனால் இது கொஞ்சம் நக்கல் பேச்சு ஜாக்லின் கிட்ட கொஞ்சம் வந்து அதிகம். அன்சிதா கிட்ட காக்கா பிடிக்கும்போது ஒரு மாதிரி காக்கா பிடிக்குது, மற்றவங்க கிட்ட காக்கா பிடிக்கும்போது ஒரு மாதிரி காக்கா பிடிக்குது. அதுக்கப்புறம் என்னானது, மஞ்சர்கிட்டே நாளாக யூரின் வந்திருந்தால் நாளாக வந்து அடக்கி பிடிச்சிருப்பேன், இந்த மாதிரிலாம் வந்து இருக்க மாட்டேன், எதுக்கு இந்த எச்சத்தனம், எதுக்கு இந்த கேவலத்தனம், எல்லாத்துக்கிட்டையும் நல்ல மாதிரி நடித்து நீ என்ன பண்ண போகிற, உன்னோட காரியம் ஆகணும்னா அந்த இடத்துல நீ வந்து பாயிண்ட் போட்டு நல்ல மாதிரி நடிக்கிறதுல எந்த பிரயோஜனமே வந்து கிடையாது. வெளிப்படையாக இருந்துட்டு போயிடலாம். அதை வந்து டேரெக்டாக அவங்ககிட்டே வந்து பேசிடலாம். அவங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுது, இவங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுறதெல்லாம் வந்து நல்லதில்லை. மஞ்சர்கிட்டே வந்துக்கின்னு நீ எட்டு போய் வச்சிருமா அப்படின்றது இதெல்லாம் என்ன நீ என்ன நீ பேசுகிறேன்னு ஒன்றும் புரியல. இதை யாருக்கிட்ட ம் மஞ்சர்கிட்டே அதே மாதிரி அன்சிதாக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து நல்லா வந்து அப்படியே சிரிச்சு சிரிச்சு வலிச்சு வலிச்சு பேசுனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கான்சல் தான் வந்து ஆச்சு. ஜாக்லின் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அன்சிதா யூரின் டேங்க் குடித்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமானில் போடுங்க.